ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான ஆன்மீக தகவல், டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். எல்லா பிரச்சனையிலேருந்தும் நம்மளால் வெளியில் வர முடியும். அந்த நம்பிக்கை வச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்போ நான் வந்து ஒரு சின்னதாக டிப்ஸு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போ வீட்டில் வந்து நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா நம்ம நான்வெஜ் சாப்பிடுவோம், வெஜ்ஜு சாப்பிடுவோம், மசாலா ஸ்மெல் வரும். வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது ஒரு SPIRITUAL ஸ்மெல், SPIRITUAL ஸ்மெல்லுன்னா இப்போ கோயிலுக்கு போனால் என்ன ஸ்மெல் வரும்? ஒரு நல்ல மனம் இருக்கும். மனம்னாக்கா என்ன வரும்? ஜவ்வாது, கற்பூரம், அதோடு இல்லாமல் அங்கே இருக்கிற பூ, ஜனங்களுடைய நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டு எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல விதமான ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த வைப்ரேஷன் நம்ம வீட்டுக்குள்ளே வேணும். என்ன பண்ணணும் அதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு பாட்டில் எடுத்து அதில் வந்து ஜவ்வாது, இது கோரோஜன், புனுகு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பன்னீர் எல்லாத்தையும் கலந்து வச்சுட்டுருங்க ஒரு பாட்டிலில். டெய்லி வீட்டில் வந்து தெளித்து விடுங்க. அதை டெய்லி வீட்டில் மாப் போட்டு துடைக்கிற வேலையெல்லாம் வேண்டாம். நீங்கள் எல்லாமே வந்து நம்ம சுருக்கமாக என்ன பண்ணலான்னு பார்ப்போம். அந்த மாதிரி கிடையாது. எல்லா கார்னர்ஸ்லேயும் போய் தெளித்து விடுங்க. உங்கள் வீட்டில் வந்து ஒரு பெரிய நல்ல நறுமணம் கமழும், நல்ல அகர்பத்தி ஏற்றுங்க. கம்பல்சரி நல்ல அகர்பத்தி. வெள்ளிக்கிழமை வந்து இது சாம்பிராணி, டெய்லியே சாம்பிராணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நல்ல மணமாக இருக்கிறதா போடுங்க. அதோட வந்து இந்த தண்ணி வந்து தெளிச்சுட்டே வாங்க. ரொம்ப நல்ல பிரமாதமாக இருக்கும். வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆகும். உங்களுக்கே வந்து ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடு. இதை தவிர இந்த மாதிரி நறுமணங்கள் இருந்தால்தான் வீட்டில் ஒரு நல்ல சக்தி நுழையும், பணம் தங்கும், உங்களுக்கு ஒரு நல்ல லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். இதை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடு. இது யார் வேணாலும் பண்ணலாம். எந்த கேஸ்ட், எந்த ஜாதி, எந்த மதமாக இருந்தாலும் இதை பண்ணலாம். நல்லா பணம் வரவு வேணுமா, இதை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? வியாபாரம் நல்லா நடக்கணும், பண வரவு வேணும், மகிழ்ச்சியாக இருக்கணுமா, இதை பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. ஒன்று வந்து நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா உங்கள் ராசி, நட்சத்திரம், பேர் எல்லாத்தையும் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புங்க. உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருள் என்ன என்கிட்ட இருக்கிற எனர்ஜைஸ்டு பண்ண ஆன்மீக பொருள் ஏதாவது யூஸ் ஆகும்னா நான் உங்களுக்கு சஜஷன் கொடுக்குறேன். ஓகேங்களா? இதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஒரு HERBAL PRODUCTS வேணும், தலைமுடி வளர்கிறதுக்கு, MANGU எல்லாம் எதுக்காவது வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பரும் இதே தான். ஓகேங்களா? இதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்கன்னு ஃபோன் பண்ணாங்க. நிறையா பேர் வந்து வேலையில் வந்து செட்டில்மெண்ட் பணத்தை கொடுத்து ஏமாந்து போயிட்டு வந்தாங்க. பிஸ்னஸ் நடக்கலைன்னாங்க. புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமான்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி நிறையா கால்ஸ் வருது எனக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா என்கிட்ட நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இருக்குது, உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், அதை பண்ணுங்கள். இதனால் எனக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது, உங்கள் நன்மைக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். மேடம் இவ்வளோ ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான் இருக்கோம், எப்படி பண்ணலான்னு கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ரொம்ப வந்து சேஃப்டியாக உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் உங்களுக்கு பணம் வர்றதுக்கு ரொம்ப சேஃபாக எல்லாமே பேங்க் டிரான்சாக்ஷன் எல்லாமே தான் சேஃபாக இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் கொடுக்குறேன். நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் என்னோடய நம்பருக்கு. நன்றி, வணக்கம். சேனல் தப்பாமல் சப்ஸ்கிரைப்.